அனந்த விரதம் என்றால் என்ன? அதன் சிறப்பை பற்றி கூறவும்.
அனந்த பத்மநாபன் அப்படின்னு கேட்டா உடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது திருவனந்தபுரம். ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் கேரளத்துல. இன்றைய தினமும் பகவான் சாநித்தியத்தோட சுப்பிரசன்னனாக இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம்னு பார்த்தா அது திருவனந்தபுரம். அங்க க்ஷேத்திரத்துக்கு போனாலே பகவத் சாநித்தியம் நம்மளுக்கு தெரியும். இன்னும் கேரளங்கள்ல விசேஷமாக கோவில்கள்ல கட்டுப்பாடு, செல்போனை உள்ள அனுமதிக்க மாட்டா. உடை ஆண்களாக இருந்தா வேஷ்டி துண்டு கட்டின்னு தான் போகணும், மேலே சட்டை போட்டுக்க கூடாது. பெண்மணிகளாக இருந்தா பாரதிய கலாச்சாரப்படி உடை அணிந்து தான் செல்ல வேண்டும் போன்ற கட்டுப்பாடுகளையும் அவர்கள் இன்றைய தினமும் இன்ற 2025லையும் ஆச்சரணம் பண்ணிட்டு வரா. ரொம்ப போற்றத்தக்கது. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளை ஆச்சரணம் பண்றதுனால அந்த கோவிலினுடைய ஒரு புனிதத்தன்மை காப்பாற்றப்படுறது. ஸ்ரீ அனந்த பத்மநாபன் அப்படிங்கிறவர் பகவத் ஸ்வரூபம், அனந்தராக பகவானே இருக்கார். பகவான் பல நாமாக்களை கொண்டிருக்கார். அதுல அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ இந்த நாமா ரொம்ப பிரசித்தம். இந்த மூணு நாமாக்கள் அச்சுதானந்த கோவிந்தா மிருத சஞ்சீவினி அப்படின்னு சொல்றது. இதை அச்சுதா அனந்தா கோவிந்தா அப்படின்னு இந்த மூணு நாமாக்களை ஒருவன் ஜபித்து கொண்டே வந்தால் தீர்க்கப்பட முடியாததான நோய்களும் தீர்க்கப்படும். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலாரோகாக சத்தியம் சத்தியம் வதாம்யகம். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், டாக்டர் கைவிட்ட கேஸா இருந்தாலும் அச்சுதானந்த கோவிந்த அச்சுதானந்த கோவிந்தன்னு நம்பிக்கையோட விஸ்வாசத்தோட ஒருவன் ஜபித்து கொண்டே இருந்தான் என்றால் நிச்சயமாக வியாதி அவனுக்கு சரியா போயிடும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், மகாவியாதியா இருந்தாலும் போயிடும். அப்படி அனந்தன் அப்படிங்கிற நாமாவுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. பகவான் அனந்தனாக இருந்துண்டு 1000 ஆதிசேஷன்னு சொல்றோமே, 1000 தலைகளோட இருந்துண்டு இந்த உலகத்தையே தன்னுடைய தலைகள்ல தாங்கின்னு இருக்கார். அப்பேற்பட்ட பகவான் ஒரு கல்பத்துல இந்த பூமண்டலத்தை தாங்கறதுக்கு ஆரம்பிச்ச நாள் தான் இந்த அனந்த பத்மநாப விரதம்னு நாம் சொல்றோமே, இந்த ஆச்சரிக்கிறோமே இந்த நாள். ஒரு கல்பத்துல தாங்க ஆரம்பிச்சார். கல்பம் கல்பம் பிரளயம் உண்டு இல்லையா? அப்படி பிரளயம் முடிஞ்சு இன்னொரு கல்பம் ஆரம்பிக்கிறச்ச இந்த மாதிரி பகவான் உலகத்தை தாங்க ஆரம்பிச்ச ஒரு நாள் தான் இந்த அனந்த பத்மநாப விரதம்னு நாம் ஆச்சரிக்கிறோம். அனந்த பத்மநாப விரதம் விசேஷமாக உள்ளது. அதை சாஸ்திர முறைப்படி புரோகிதர்களை வைத்துக்கொண்டு கடைபிடிக்க வேண்டும். 14 ஆண்டுகள் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த அனந்த பத்மநாப விரதத்தை ஆச்சரணம் பண்ணி 14 ஆண்டுகள் செய்து உத்தியாபனம் செய்து கொண்டு இப்படி பகவானுடைய அனுகிரகத்தை அடைய வேண்டும். பகவானை இன்றைய தினம் யார் இந்த அனந்த பத்மநாப விரதத்தை ஆச்சரணம் பண்ண முடியலையோ அவர்களும் ஆச்சரிக்க கூடியவர்களும் எல்லாருமே ஸ்லோகத்தை சொல்லி பகவானை பிரார்த்திக்கணும். அனந்தாய நமஸ்துப்யம் சஹஸ்ர சிரசே நமஹ, நமோஸ்து பத்மநாபாய நாகானாம் பதயே நமஹ. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்திப்பதனால நாராயணனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது, அனந்த பத்மநாபனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. சர்ப்பதோஷங்கள்லிருந்து நாம் விடுபடுகிறோம். எப்பேற்பட்ட சர்ப்பதோஷமா இருந்தாலும் பகவானுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய அனந்தனுடைய அனுகிரகத்தினால அந்த தோஷங்கள் விலகிறது. ராமராம்.